ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி ஆறாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். பையரவின் அணை பள்ளியினாய் பண்டையோம் அல்லோம் நாம் நீ உகக்கும் மையரி உன் கண்ணினாரும் அல்லோம் வைகி எம்சேரி வரவொழினி செய்ய உடை உன் திருமுகமும் செங்கனிவாயும் குழலும் கண்டு பொய் ஒரு நாள் பட்டதே அமையும் புள்ளுவம் பேசாதே போகு நம்பி. பையரவின் அணை பள்ளியினாய் பண்டையோம் அல்லோம் நாம் நீ உகக்கும் மையரி உன் கண்ணினாரும் அல்லோம் வைகிசம் சேரி வரவொழினி செய்ய உடை உன் திருமுகமும் செங்கனிவாயும் குழலும் கண்டு பொய் ஒரு நாள் பட்டதேகமையும் புள்ளுவம் பேசாதே போகு நம்பி. பையரவின் அணை பள்ளியினாய் அப்படின்னு அர்த்தம். விஷம் இருக்கிற படங்களை உடைய சேஷ சயனத்தில் பள்ளி கொண்டிருப்பவன், நம்பி நல்ல குணங்கள் நிறைந்தவன் அப்படின்னு கலாட்டா பண்ணுற போல நம்பி. நாம் பண்டையோம் அல்லோம், நாங்கள்லாம் முன்ன மாதிரி இல்லை, நீ சொல்கிறதுக்கிட்டெல்லாம் கேட்டு ஏமாந்து போகிற மாதிரி அந்த பண்டையோம் அல்லோம் பழைய மாதிரி இல்லை நாங்கள். நீ உகக்கும் மையறி உன் கண்ணின் ஆறும் அல்லோம், நீ உகக்கும் நீ ரொம்ப விரும்புகிற மை அறிவொன் கண் மை அணிந்த மான் போல் அழகிய கண்களை உடையவர்களும் நாங்கள் இல்லை. அதான் அர்த்தம். நீ உகக்கும் மை அறிவொன் கண் கண்ணினாரும் அல்லோம், நீ விரும்புகிற மை தீட்டிய மானை போன்ற அழகிய கண்களை உடைய பெண்களும் அல்லோம் நாங்கள் அப்படின்னு யார் சொல்லிடம். வைகி எம் சேரி வரவொழி நீ. வைகி அது என்ன ஒன்று இஷ்டத்துக்குன்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை டிலே பண்ணிட்டு கால விளம்பம் செய்து எம் சேரி வருவதை நீ நிறுத்திக்கொள்னு அர்த்தம். வரவொழி வருவதை நிறுத்திக்கொள், எங்களுடைய சேரி பக்கம் வருவதை நீ நிறுத்திக்கொள். இதில் வைகிங்கிறது ஒன்று இஷ்டப்படி நீ ஆசைப்பட்ட போதெல்லாம் இல்லை காலதாமதம் செய்து வருவதை நீ நிறுத்திக்கொள். இதான் அந்த போர்ஷன். பையரவின் அணை பள்ளியினாய் பண்டையோம் அல்லோம் நாம் நீ உகக்கும் மையறி உன் கண்ணினாரும் அல்லோம் வைகியம் சேரி வரவொழி நீ. இப்போ சொல்ல போகிறேன். செய்ய உடை உன் திருமுகமும், செய்ய உடையும் அழகிய பீதாம்பரம், உன் திருமுகமும் உன்னுடைய அழகிய முகமும், பெருமாள் அழகாக தான் இருப்பான். செய்ய உடையும் உன் திருமுகமும் செங்கனி வாயும் குழலர்த்தியான உடைகள், உன்னுடைய அழகு திருமுகம், உன்னுடைய செங்கனி போன்ற வாய், குழல், இதெல்லாம் பார்த்து குழல்னா புல்லாங்குழல் புரிஞ்சுக்கலாம், இல்லை உன்னுடைய கூந்தல் பண்டு பொய்யொரு நாள் பட்டதே அமையும். நாங்கள் உன்ட்ட உன்னோட பொய் வார்த்தைகளை கேட்டு எங்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களே போரும், நீ இங்கே வராத அதார்த்தம். வையம் சேரி வரவொழி நீ. அதனால் செய்ய உடையும் உன் திருமுகமும் செங்கனி வாயும் குழலும் கண்டு பொய் ஒரு நாள் பட்டதே அமையும். பட்டதே அமையும்னா நாங்கள் பட்டதே போரும். புள்ளுவம் பேசாதே போகு நம்பி. புள்ளுவம் பேசாதே அப்படின்னா ரொம்ப கிருத்திரமான வார்த்தைகள், ரொம்ப விஷமத்தனமான வார்த்தைகள் பேசாதே போகு நம்பி, இங்கேருந்து கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டா. போகு நம்பிக்கு மேலே அர்த்தம் வந்துட்டு அதனால் அதே வச்சுக்கலாம். இங்கே கூட அர்த்தம் மாறுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் முடிக்கலாமா? பொய்யரவின் அணைப்பள்ளியினாய் பண்டையோம் அல்லோம் நாம் நீ உகக்கும் மையரி ஒன் கண்டினாரும் அல்லோம் வைகியம் சேரி வரவொழி நீ செய்ய உடையும் உன் திருமுகமும் செங்கனிவாயும் குழலும் கண்டு பொய் ஒரு நாள் பட்டதே அமையும் புள்ளுவம் பேசாதே போகு நம்பி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.